சண்டெல்லாம் போடாதீங்க பாஸ்டர்ஸுங்க, நீங்க வளர மாட்டீங்க. பக்கத்து தெருல இருக்கிற பாஸ்டர் எதிர் தெருல யார்ட்டையும் சண்டை போடாதீங்க. எல்லாம் ஒரே எஜமானுக்கு ஊழியம் செய்றோம். ஒரே எஜமான்ட்ட தானே வாங்கி சாப்பிட்றீங்க சம்பளத்தை. பல பேருக்கு பல எஜமானா? உலகம் எங்களுக்கு எல்லா ஊழியக்காரனுக்கும் ஒரே எஜமான் தான். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி ஆகிய தெய்வம் தான். அவர் தான் சம்பளம் கொடுக்கிறாரு, அவர் தான் சோறு தர்றாரு, அவர் தான் உங்களுக்கு மையமா நின்று வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறார். எதுக்கு சண்டை போடுறீங்க நீங்க? ஒரு வளர்ச்சி இல்லாத தன்மை. அது பெந்தகோஸ்தக்காரன் தான் முழு சண்டையும் போடுறது. சண்டை போடுறதுக்கு காரணமே யார் தான்? பெந்தகோஸ்த பாஸ்டருங்க தான். சிஎஸ்சிஎல்லாம் சண்டை கிடையாது. மாறுனா 4 வருஷத்துக்கு ஒரு முறை மாத்திட்டான் போயிட்டே இருப்பான். ஆட்சி பாதர்ஸ் சண்டை வராது. உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்களே என்னமோ தெரியல. வெளியில மாறுதல்னா மாறிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஆளுங்களை எதையாவது சொல்லிருங்க. அவன் இப்ப வந்தவன் என்ன எப்படி சொல்லலாம்? எப்ப வந்தவன்? எப்ப வந்தவன்? யா இப்ப வந்தவன் தான் மோசே. ஆனா 80 வருஷம் ப்ராஜெக்ட்ல இருக்கிறாயா. மோசே 80 வயசுல தான் ஊழியத்துக்கு வந்தான். ஆனா அவன் ஏற்கனவே 80 வருஷம் தெய்வீக ப்ராஜெக்ட்ல இருக்கிறான். Pastor இஸ்ரவேல் ஜெயக்குமார் இப்பதான் பிரசங்கம் பண்றேன்ல, 50 வருஷம் கர்த்தருடைய ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே வந்திருக்கிறேன். இந்த ஆள் யார்? இஸ்ரவேல் ஜெயக்குமார் கண்ட மாதிரி பேசிட்டு இருக்கிறான்னு சிலர் சொல்றாங்க. நான் உங்களுக்கு புதுசு, கர்த்தருக்கு நான் பழசு. 56 வருஷம் எனக்கு சோறு போட்டு என்னை வளர்த்து, என்னை ஊழியத்துக்கு என் உணர்வு, என் எண்ணம், என் சிந்தை, என்னுடைய எல்லாத்தையும் தயார் பண்ணி இருக்கிறார் ஆண்டவர். என்னால சும்மா பேசாம இருக்க முடியாது. இப்ப நான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், இப்ப நான் ஒரு மைக்கு கிடைச்சிருக்கு, இப்ப நான் சொல்லிட்டு நான் வேஸ்ட் பண்ணி என் நாட்களை வீண்படுத்த விரும்பல. நான் ஊழியத்துக்கு வந்து 36 வருஷம் இருக்கலாம், ஆனா 56 வருஷம் ஊழியக்காரன்ற ப்ராஜெக்ட்ல என் தாய் கருவில உருவாகும் முன்னே கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறேன் அழகா எழுதி இருக்கிறார். எரேமியாட்ட என்ன சொன்னாரு? சின்ன பையன்றான், விவரம் அறியாதவன்றான். கர்த்தர் சொன்னார், நீ சின்ன பையனா தான் தாயின் கருவில நீ ஊழியக்காரனா தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணப்பட்டவன். மோசே சொல்றான் 80 வயசுல என்னை விட்டுறையா, ஊழியமே வேண்டாம், இது எல்லாம் நமக்கு ஒத்தே வராதுன்ற. அவர் சொல்றார், 80 வருஷம் உன்னை தயார் பண்றதுக்கு நான் பிரயாசப்பட்டிருக்கேன், சும்மா ஈஸியா வேண்டாம்னு சொன்னா உன்னை என்னால விட முடியாது. மோசே 80 வயசுல வெளியே வந்ததுனால ஓ புது ஊழியக்காரன் நினைக்கிறீங்களா? இல்லைங்க, 80 வருஷம் கர்த்தர் அவனை ஊழியக்காரனா உருவாக்குறதுக்கு 80 வருஷம் எடுத்திருக்கிறார். 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் மோசே. நீங்க 30 வருஷம் 40 வருஷம் உங்க ஃபீல்டுல இருந்துகிட்டு சண்டை போடுறீங்கன்னா ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லையே.
ஒரு ஸ்தாபனத்தில் இருந்துகிட்டே ஸ்தாபனத்தினுடைய ரூல்ஸை மாத்தி நீங்க ஒரு பயலாஸ் ரெடி பண்றீங்கன்னா உங்ககிட்ட வளர்ச்சி இல்லை. அது உலக தொழில் பண்றவன். இப்படி நிறைய விஷயத்தை ஆண்டவர் பேசினா நிறைய பேருடைய இருதயம் பாதிக்கப்படும். ரட்சிக்கப்படணும் தான் ஆண்டவர் பேசுறார், பாதிக்கப்படணும்னு ஆண்டவர் பேசுறது இல்லை. எங்கிட்ட பேசினாலும் உங்ககிட்ட பேசினாலும் நீங்க ரட்சிக்கப்படணும்னு தான் ஆண்டவர் பேசுறாரே தவிர நீங்க பாதிக்கப்படணும்னு ஆண்டவர் ஒரு நாள் கூட என்ன செய்யல, பேச மாட்டார். அப்படி பேசுற தெய்வம் அல்ல. இப்ப பேசுறாருன்னா அவர் விரும்புறார், உங்களுடைய ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கணும் மகனே. என்னுடைய நிறைவான வளர்ச்சி, பூரண வளர்ச்சி, ஒரு புருஷ வளர்ச்சி, அளவுக்கு தக்க வளர்ச்சி, உன் ஸ்தானத்துக்கு தக்க வளர்ச்சி இருக்கணுமே. ஸ்தானம் நல்லா இருக்கா அப்பான்னு, அப்பா ஒரு நாளும் வீட்டுக்கு காசு கொண்டு வரலையே, சம்பாதிச்சு அப்படியே குடிச்சிட்டு படுத்துக்கிறாரு. அந்த பையன் சொல்றான், எங்க அப்பான்னு எங்களுக்கு சொல்றதுக்கு என்ன இல்லை, மனசே இல்லை. அம்மாவை மதிக்கிறான், காரணம் பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி எங்களை படிக்க வச்சது எங்க அம்மான்றான். அப்ப அந்த வளர்ற குழந்தை கூட அந்த தகப்ப அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி எதிர்பார்க்குது. எங்க அப்பான்னு சொன்னா அப்பாவா இருக்கணும், அம்மான்னு சொன்னா அம்மாவா இருக்கணும், தலைவன் சொன்னா தலைவனா இருக்கணும், சபை போதகன்னா சபை போதகனா இருக்கணும். எனக்கு விசேஷ அழைப்புன்னு சொன்னா அதுக்கேற்ற ஸ்தானம் உங்ககிட்ட, வளர்ச்சி உங்ககிட்ட இருக்கணுமே. எலியாவுக்கு விசேஷித்த அழைப்பு, யாருமே செய்யாததை செய்யறான். என்ன, பனியும் மழையும் நிக்கணும்ன்றான், நடந்ததே. அந்த ஸ்தானத்துக்கேற்ற வளர்ச்சி அங்க கட்டளையிடுறான். ஸ்தானத்துக்கேற்ற வளர்ச்சி ரொம்ப அவசியம். தேவனுடைய ஊழியர்களே, கர்த்தர்ட்ட கேளுங்க, கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதா நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு கொடுத்த அழைப்பு கேட்ட அந்த ஸ்தானத்துக்கேற்ற வளர்ச்சி எனக்கு தாங்கன்னு கேளுங்க. ஆமென், ஆமென். யார்ட்டையும் சண்டை போடாதீங்க இல்லையா? எவன் வேணா எந்த ஸ்தாபனத்தெல்லாம் இருந்துட்டு போட்டு உங்களை சேர்த்தா என்ன, சாக்காட்டா என்ன, உங்களை மெம்பர் ஆக்குனா என்ன, பதவி தந்தா என்ன? ஆமென், ஆமென். செத்தா எல்லாரும் கீழே தான் போகணும், ஒரு பயலு மேலே போக முடியாது. நான் உயர்ந்தவன், அதனால என்ன 100வது மாடியில் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும்? நான் ஊர் உலகத்தில் இருக்க எல்லா சபைக்கும் தலைவன், அதனால என்னைய என் சர்ச்சைக்கு மொட்டை மாடியில் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும்? ஆமென். ஒன்னும் சொல்ல முடியாது. செத்தா உன் நிர்வாணத்தை பார்த்து உன்னை குளிப்பாட்டி ஜட்டி போட்டு பேண்டு போட்டு சட்டையை போட்டு உன்னை படுக்க வைக்கிறதே அடுத்த வந்தா. கவனமா வாழுங்க. எதுக்கு சண்டை? எதுக்கு சண்டை? எதுக்கு போட்டி போடாம? வேணாயா, விட்டு கொடுத்துருங்க ஐயா. ஊழியக்காரன்னா அது அவன் ஸ்தானம், அதுதான். விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்ல. காரணம் வளர்ச்சி இல்ல.
ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கணும். எத்தனை பேர்ட்ட இருக்கு? இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் ஸ்தானத்துக்கு எனக்கு கொடுத்த அழைப்புக்கு ஏற்ற ஒரு வளர்ச்சியை தந்துருங்க ஆண்டவரே. அல்லேலூயா. என்னுடைய ஊழியத்துக்கு ஏற்ற வளர்ச்சி எனக்கு தந்துருங்க ஆண்டவரே. ஒவ்வொன்றா கேளுங்க, ஒன்னொன்னா கேளு. எனக்கு 4 பிள்ளைகளை தந்திருக்கிறீங்க இல்லையா, அந்த 4 பிள்ளைகளுக்கு சோறு போடுற ஒரு ஸ்தானத்தை எனக்கு தாங்க. நீங்க ஒரு பிள்ளைக்கு சோறு போடுற ஸ்தானத்துல வச்சுட்டு நான் 4 பிள்ளையை பெற்று வச்சா என்ன ஆகிறது? 3 பேர் பட்னியாவா இருக்க முடியும்? நாங்க அப்படி கேட்டு வளர்ந்தவங்க. அதனாலதான் உங்களுக்கு கர்த்தர் போதிக்கிறார். 4 பிள்ளையை பெற்றுட்டோமே, அழக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, 4 பிள்ளை தந்துட்டீங்க, அதற்கேற்ற வளர்ச்சி எனக்கு தாங்க, பொருளாதார வளர்ச்சி எனக்கு தாங்க. அந்த வளர்ச்சியை கேட்க கேட்க ஆண்டவர் தந்துகிட்டே இருப்பார். கடைசி வரைக்கும் கைவிட மாட்டார், கடைசி வரைக்கும் வெட்கப்படுத்த மாட்டார், கடைசி வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு தன்னுடைய முகத்தை மறைக்கவே மாட்டார். ஏனென்றால் உங்களுடைய வளர்ச்சியில் சந்தோஷப்படுகிற ஒரு தெய்வம் தான் உங்களுடைய எஜமான். உங்களுடைய வளர்ச்சியின் மேல் பிரியப்படுகிற ஒரு எஜமான். உங்களுடைய வளர்ச்சிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு எஜமான்.